வெட்டி வெட்டி ஆடுது.
அந்த பாட்டே நீ பாடாத. மல்லிகை பூ பூத்திருக்கு, அது மலையில நனைஞ்சிருக்கு, வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு.
பூ பூத்திருக்கு, மழையில நனைஞ்சிருக்கு, வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு.
என்ன பூங்காவனா?
அம்மா ஏம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கே. எங்கே வீட்டு வரீங்க? ரெண்டு பேரும் மேட்சாக போட்டிருக்கீங்களே ட்ரெஸ்ஸு.
இந்த பூ வாங்க போயிட்டு வந்தோம்மா.
ம்
மல்லிகைப்பூ விற்கிற விலைக்கு நம்மளால பூ வாங்கி வைக்க முடியுமா?
அப்புறம் இது என்னது
ம்
அதனால இந்த பூ வாங்கிட்டு வரலான்னு போனோம். எப்படி இருக்கு பாருங்க, இங்க பாருங்க இந்த பூவை.
பூவா?
ஆ நல்லா இருக்காமா?
நல்லாத்தான் இருக்கு. மணக்கல.
அது வந்து மணக்காதுமா, இது ரெடிமேட் பூவு.
ஆ
ரெடிமேட் பூ டப்புனு கட்டிட்டு எடுத்து வந்துடலாம்.
அம்மன் வச்சுக்கலாம். நான் ராவ
ஆ
அம்மா வச்சுக்கலாம்.
தேவையில்லை, போய் பூ கேட்டு ராவ தேவையில்லை.
ஆமா. ஆ ஆ வாடி போ அப்படி
நீ பத்து வருஷம் ஆனாலும் வாடி போவாது, வதங்கி போவாது.
பரவாயில்ல, அது உண்மைதான்.
அப்படியே இருக்கு.
நல்லாத்தான் இருக்கு.
ஆ
இந்த பூ இப்போ எங்கே கொண்டு போறீங்க?
அவகிட்ட காமிக்கலாம்,
வேட்டி வேட்டி அடிப்பா.
என்ன அடிக்க மாட்டேன், வாங்க நல்லா இருக்கு.
வாங்க போய் பா காட்டலாம்.
ஆ மானம் இல்லை, ஒன்றும் இல்லை. எப்படி இருந்தா நீங்கள் ஓடி போய் அடி வாங்கப்பா. நான் வரல, நான் பின்னாடி நான்
வாங்க
வாங்க, நீங்களும்
பின்னாடி வரேன்.
போலாம், வாங்க வாங்க.
வாங்க.
நான் பின்னாடி வேண்டாம் வரேன். நீங்கள் அடி வாங்குறத பார்க்க வரேன்.
வா.
ஆமா அக்கா,
என்ன செய்யா?
என்னன்னு கேளு.
பூ பூ வாங்கிட்டு வந்தேன்க்கா. மல்லிகைப்பூ விலை அதிகமாக விற்குதுன்னு பூ வாங்கிட்டு வந்தேன். அம்மா இந்த பூவை எதுக்கு வாங்கிட்டு வர, வாசமே இல்லை அப்படின்னாங்க.
சையா நல்லா இருக்குல்ல சையா?
நல்லாத்தான் இருக்கு. வாசம் இல்லை, மோந்து வரும். அழகா இருக்கு.
வாசம் இல்லை.
ஆ மணக்கணும்ல.
ஆ
இன்னொன்னு இருக்குது.
எங்கடி
இந்த நமக்கு என்ன கலர்ல வேணும்னாலும் நமக்கு இருக்குது.
டேய் இருக்குது.
பார்க்க வைக்க அதை அதை காமிக்க மாட்டேன் என்கிட்ட.
நீ பார்க்கல சையா?
ஆ ம்
இதை பார்க்கல நான் என்ன வரைக்கும்.
பார்க்கல. கனகாமரம் வேணும்னாலும் கனகாமரமும் இருக்குது.
ஆ
ஆ
ஆமா.
நாங்க வாங்கல கனகாமரம்.
நாங்கள் மல்லிகை பூ முல்லைப்பூவோட வந்துட்டோம்.
திரும்பி இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்கே. இல்லை, நல்லா ஒரே அளவு தானே?
இது வந்து எக்ஸ்ட்ரா சையா.
ஆ
இந்த இப்போ ஒரு முழம் வச்சா போதும்னு நம்ம எப்படி நினைப்போம்?
ஆ ஆ
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது போதும். நான் ரெண்டு முழம் மூணு முழம் தான் வைக்கிறேன் உங்களுக்கு இது சரியா இருக்கும்.
சரியா இருக்கு. இப்படியே போட்டு வச்சுக்கலாம்.
ஆமாம். இது வந்து சையா வந்து இது வந்து பார்த்துன்னு வச்சுக்க, இது தான் இப்போ மல்லிகைப்பூ இருக்குது.
ஆ ஆ
ஆமா, அது மல்லிகைப்பூ.
இது வந்து இப்போ இப்போ முல்லைப்பூ மாதிரி.
மு முல்லைப்பூ
முல்லைப்பூ
முல்லை பூ பாக்கியா நல்லா தான் இருக்கு பாக்கியா.
ஆமாம், மல்லிகைப்பூ இருக்குது. எப்படி பத்தி சையா?
நடுவில் ரோஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு
ஆ
ஆமாம்,
பார்க்க.
சரி, பாக்கெட்டுக்கு வச்சு பார்ப்போமா?
முன்னாடி வைக்கிறீங்கம்மா.
அங்க முன்னாடி வச்சு.
இங்கிட்டு ரெண்டு பக்கம் வச்சு சையா, வாயிலையும் துணியை வச்சு கட்டிடு.
ஆ
இது என்னத்துக்கு இப்படி முன்னாடியே வைப்பாங்க பூவை?
கண்ணு தெரியல பாக்கியா, மண்டை எது மூஞ்சி எதுன்னு தெரியல.
ஓ அப்படியா?
ஆ சரி.
மண்டை எது மூஞ்சி எதுன்னு தெரியல.
தெரியல.
அது அது ஒரு நியாயமான பேச்சு தான்.
ஆ ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்துருந்தா நல்லா பார்த்து வச்சுருப்பேன்.
ஏன்னா அதுக்கு இரநூறுவா வாங்கி கொடுத்து இது நீ வைக்காட்டி நானே வச்சுக்கிட்டு போயிருவேன்.
யாரு வைக்க தெரியாதுல உனக்கு.
ஆமாம். ஏதுடி உங்களுக்கு இது?
இது விற்கிறாங்க கடையில, சேல்ஸ் பண்றாங்க புதுசா.
நாங்கள் வாங்கிட்டு வந்து விற்கிறோம் சேல்ஸ்.
ஓ, நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க.
ஆ
இது இதை கட்டா மாலை கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்க போட்டுக்க, நீ வேணா போட்டுக்க மாலையா.
அழகா இங்க பாருங்க, இங்க பாருக்கா,
நல்லா இருக்கு. வேணா வச்சு விட்டு பாரு.
சையா
உங்க பாரு
ரோஸ் எல்லாம் வச்சிருக்கு பாருங்க, அருமையா இருக்குது பாக்க.
எப்படி அழகா இருக்கு.
சரி வாங்க, இன்னொன்று வாங்கிக்கிங்க, அதை நாங்கள் வச்சுக்கிறோம்.
நல்லா இருக்கு சையா.
நல்லா இருக்கு பாக்கியா, தெரியல, சூப்பராக இருக்குது.
இது யாரு நமக்கு அனுப்பியிருக்காங்கன்னு வச்சுக்க.
ஆ
ஐயோ டப்பா எடுக்குடி.
இது நல்லா இருக்கு பாக்கியா.
நல்லா இருக்கு சார். இது இதுதான் அழகு சையா.
ம் இதே அழகு. ம்
இப்படி காட்டு பேரு.
வேணாம் வேணாம், நான் அப்படி சொல்லிடுறேன். RAMYOGA.
RAMYOGA.
சரியா? ராம் யோகான்னு சொல்லிட்டு அவங்க இன்ஸ்டா பேஜ் நம்மள மாதிரி வீடியோ போடுறாங்க.
ம். ஆ.
சரி சரி.
சரியாடி?
ஆ சரிக்கா.
எந்த கடையை வச்சுன்னு வாங்கிட்டு வந்தீங்க? களவாணி சிரிக்கீங்களா? எனக்கு அனுப்புனது தப்பா வர தூக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த பிள்ளை மூணு நாளா போன் அடிச்சு வந்துருச்சா வந்துருச்சான்னு எனக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறான்.
சொல்லிட்டாங்க. அது சொல்லிட்டாங்களா?
அப்புறம்
பத்தியா
அப்ப நம்ம
ஏண்டி என்ன
ஏன் பாக்கியா
நீ அந்த பக்கம் கொண்டு வந்து
எனக்கு
எந்த தண்ணி தானே சொல்லிருக்காங்க பத்தியா?
வச்சது அந்த டப்பா தானே?
எனக்கு
அந்த டப்பா தான் எம்மா.
நம்ம கொண்டு மறைச்சு கொண்டு வந்தது.
அந்த அந்த டப்பா தான் வச்சிருந்தேன்.
ஆ ஆ, எப்படின்னு
சொல்லிட்டாங்க பாத்தியா?
அப்புறம்
பாரு.
ஒன்று நம்மளால மறைக்க முடியலடி அம்மா.
ஐயோ, ஒண்ணும் மறைக்க முடியாதும்மா.
என்ன ஜெயா, ராம் யோகாங்கிற இன்ஸ்டா பேஜ் சரியா?
ஆ.
அதை நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க.
ஆ.
அவங்க வந்து இதை தயாரிச்சு அவங்க சேல்ஸ் பண்ணிட்டு விற்கிறாங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
மல்லிகைப்பூ வேணா மல்லிகைப்பூ, முல்லைப்பூ வேணா முல்லைப்பூ, எல்லா பூவும் கிடைக்குது.
முல்லைப்பூ கனகாம்பரம் இருக்கு கிடைக்குது.
என்ன ஒண்ணு வாசம் இருக்காது.
ஆ.
அந்த வாசம் உள்ள பூவை வாங்கணும் அப்படின்னோம்னா வாங்கினோம்னா நூறுரூவா முழம் நூறுரூவா போட்டு நூறுரூவா ஐம்பது ரூபா போட்டு வாங்கினோம்னா ஒரு நாள் தான் வைக்க முடியும்.
ஆ. ஆமாம், இது அம்மா ஆட்டுக்கு ஆட்டு வச்சுக்க,
அந்த வாசம் உள்ள பூவுக்கு ஒரு நாள் மதிப்பு, வாசம் இல்லாத பூவுக்கு பல நாள் மதிப்பு. அப்படித்தான்.
அம்மா ஆட்டு வச்சுக்கிற வேண்டியது. அதுக்கான லேசாக சோப்பு போட்டு கழுவிக்கிற வேண்டியது.
ஆமா, அது வந்து எல்லாருமே விரும்பி இதை யூஸ் பண்ணுவாங்க நம்ம சொல்ல முடியாது. யாரையா இருந்தாலும் அவங்கவுங்க பிடிச்ச அந்த பூ வாங்கி வைப்பாங்க.
ஆமாம்.
இப்ப வயசானவங்க என்ன பண்ணுவாங்க?
நான் என்ன சரி பாக்கி வாங்கி வச்சுக்கிட்டு இந்த ஒரு முழம் முந்நூறு நானூறுன்றா ஒரு அப்போ வச்சு போனேன்னா
ஆஹ் ஆமா, அப்போதைக்கு வச்சுக்க வேண்டியதாங்க இல்லையா?
பார்த்து உத்து பார்த்துக்கிறதுக்காக எட்ட பாரு தெரியாது, கிட்ட வந்து உத்து பார்த்தா இது தெரியும்.
அப்படி வைக்கலாம். இப்ப நிறையா அப்புறம் இந்த அதே மாதிரி செய்யா எல்லாரும் சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் இயற்கையா இருக்க பூக்கு அந்த பூக்கு ஈடா வருமானு ஒரு சிலர் கேட்கறாங்க.
ஆ.
அது நியாயம் தான், நான் இல்லைன்னு சொல்ல.
உண்மை அது இல்லை.
ஆனா எந்த நேரமும் இல்லாதவங்களாம் நானூறுரூவா முந்நூறுரூவா போட்டு
போட்டு வாங்க முடியுமா?
வாங்க முடியாது,
நானூறுரூவா முந்நூறுவாய்க்கு விற்கல, நூறுரூவா இரநூறுவா போட்டு வாங்க முடியாது. என்னடி சொல்ற?
வாங்க முடியாது, வாங்க முடியாது.
அதே மாதிரி இப்போ ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி,
இரநூறுவா முந்நூறுவாய்க்கு கொஞ்சம் பூ இல்லை நம்ம கிடைக்கும்.
ஆஹ் அப்புறம் போய் ஒரு நிகழ்ச்சிக்கு எங்கேயாவது போறாங்க, ஆட போறாங்க.
ஆமாம்,
ஆட போறவங்க எந்த நேரம் பார்த்தாலும் அந்த பூ வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? ஒரு பாட்டுக்கு வச்சா கசங்கி பெருசாயா.
கிடைக்காது, கசியம் போயிடும்.
இதுன்னா அது பாட்டுக்கு கிடக்கும். ஒரு சாம்பு கிம்பு போட்டு அலசி செவன் ஏழு வச்சுக்கலாம்.
அவ வாட்டு வச்சு வச்சுக்க.
என்ன சொல்றதையா?
சரி, பூங்கா வனத்து பூ ஓட்ட அதை கொடுத்துருன்னு.
ஆஹ்
எனக்கு இது இது ஒண்ணு, அது ஒண்ணு, கனகாமரம் ஒண்ணு வாங்கிக்குவேன்.
ஆ.
அத சும்மா சொல்லாத, அந்த பூவவே சொல்லாத.
ஓ பாம்பு, சரி சரி சரி, சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா, சொல்லக்கூடாது, அடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யா. அதனால இப்ப நம்ம என்ன பண்றோம் தெரியுமா?
ஆ.
இதை வேணுங்கிறவங்க போய் காசை கையில கொடுத்தோ இல்ல போ ஏதாவது என்ன பக்கத்துல போய் வாங்கிக்கலாம்னா போகக்கூடாது.
ஆ. ஆ.
அவங்க கிட்ட ஆன்லைன்ல அவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க நமக்கு.
ஆ. புக் பண்ண. ஆ.
அந்த நம்பர் இப்போ இந்த வீடியோவுக்கு கீழே கொடுப்போம் நம்ம.
ஆ.
ராம் யோகா இன்ஸ்டா பேஜ்னு சொல்லிட்டு அந்த நம்பரை கீழே கொடுத்துட்டோம்னா வேணுங்கிறவங்க அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்மளோட இடத்த அனுப்பிச்சு விட்டோம்னு வச்சுக்க, அட்ரஸை பணத்தை போட்டுவிட்டோம்னா அவங்க பாட்டு கொடுத்துட போறாங்க.
ஆ வந்து வந்துடும், கொடுத்துட்டு போகிறான். இந்த சேலை துணி ஆர்டர் பண்ணணும்ல.
ஆமா, ஆஹ் அந்த மாதிரி எப்படி செல்ல ஆர்டர் பண்ணி வாங்குறோம்?
நான் என்ன சொல்கிறேன், பூங்கா வேணா எதுக்கு அங்கே ஆர்டர் பண்ணிக்கிட்டு
என்ன அது அங்க ஆர்டர் பண்ணாம இங்க இதை வந்து தூக்கி ஆஹ் பாப்பேன்.
பார்க்க போகிறேன்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, மறுபடியும் சொல்றேன் மக்களே, நீங்க ஃபோன் பண்ணி அதை போய் அங்க போய் வாங்கிக்கிறாங்கிறத வேண்டாம். நீங்க வாட்ஸ்அப்ல அவங்களுக்கு மெசேஜ் போடுங்க, உங்க அட்ரஸ் அனுப்புங்க, அது என்ன அமௌண்ட் என்ன ப்ரைஸ்ன்னு சொன்னீங்கன்னா சொன்னாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வந்துடும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மல்லிகைப்பூ நம்ம விற்கிது அப்படிங்கும்போது பெரியவங்க வந்து ஒரு ரெண்டு கண்ணி ஏதாவது போட்டு தலையில வச்சுக்குவாங்க, இதை வைக்க மாட்டாங்க.
ஆமா.
அப்போ இப்போ ட்ரெண்டிங் எவ்வளவோ வளர்ந்துருச்சு பூங்காவனம்.
ஆ.
என்னம்மா எம்பிட்ட வளர்ந்து வளர்ந்துருச்சு. அதனால நிறைய பேர் விரும்பி வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதை இந்த இன்ஸ்டா பேஜில் நாங்கள் நிறைய பேர் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, நம்மளும் பார்த்துருக்கோம், நிறைய வீடியோலையும் பார்த்துருக்கோம்.
ஆமா.
அதனால தரமாக இருக்கும். நீங்கள் அங்கே வாங்கி பாருங்கள். RAMYOGA இன்ஸ்டா பேஜில் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு அவங்களோட வாட்சப் நம்பர் நான் இதுக்குள்ளே கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் உறவுகளே, நீங்கள் வாங்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஆன்லைன் அதில் மட்டும்தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பார்த்துக்குங்க. இப்போ என்னடி உனக்கு என்ன வேணுங்க? உனக்கு எம்பிட்டு வேணும்?
எனக்கு இந்த இந்த ஒரு பூவ மட்டும் குடுக்கா.
ஆ.
ஒரு பூவா?
ஆமா.
காசு கொண்டா.
காசா?
அப்புறம்
ஏக்கா என்னக்கா ஒரு பூ கூட குடுக்க மாட்டியா நீயி?
இதை வித்து கொடுமான்னு தான் அந்த புள்ள அனுப்பியே இருக்கிறா எனக்கு.
இவங்க அங்க தனியா போ.
வித்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இரு இரு, இது இப்ப கொண்டு வந்து ஓட்ட கொடுக்க வந்து நீ வித்து நான் தெரியாம வச்சுக்கிட்டா,
ஆ தெரியாம அதானே.
புரியல.
ஆ இப்போ உன் கைக்கு வரந்தா நீ வித்து கொடுப்ப.
நாங்க அத காட்டாமயே விட்டுருந்தா?
ஆ.
நான் அந்த பாட்டு தெரியாம மாட்டியே போட்டிருந்தா நீங்க சரி தப்பு.
நாங்க மூணு பேரும் வச்சுக்கோமே. ஆ தப்பு கரெக்ட்.
ஆமாங்கம்மா. கொண்டு வந்தது காட்டுறது தப்பு.
நீங்க வாட்டி ஏட காமிச்சிருந்தா அம்மாட்டு மூணு பூ ஆளுக்கு ஒரு பூ வச்சுக்கலாம்ல.
இங்கே இங்கே இப்போ நான் ஒரு பூ, நீ ஒரு பூ, இவ ஒரு
ஆமாங்கம்மா.
ஆ பாத்துக்கா இருக்கா?
பூ வச்சுக்கலாம். இவள்கிட்ட வந்து காட்டணும், இவ வித்து கொடுப்பாளாமா.
எவ உன் வீட்டு உன் வீட்டு வேலைக்காரியா?
ஆ ஆ
எவடி? ஏய் எவ?
இந்த பாக்கியம்
பாக்கியம் பண்றவங்க.
ஆ எவங்க இவங்கிற?
பாக்கியம்.
ஆ பாத்து
சரிம்மா கூடு, நாங்க வாங்கிட்டு வந்தோம்.
சரியா?
ம் ம் அஞ்சா கூட போடுமாத.
முழம் கணக்கு தான் சரியா?
அதான் மொளா.
முழம் தான் போடணும். ஜான் போடுறீங்களே!
எந்த காலத்துல இருக்க?
அஞ்சு சரியா? அஞ்சு முழம் இந்த காலத்துல தான்.
எந்த காலத்துல இருக்க? இதோட விலையே ஒன்றரை முழம் ஒரு முழம் தாம்மா.
ஆ ஆ ஆ
நீ சியாங்காலத்துல போய்க்கிருக்க நூறு கணக்குமா. மரத்தில் என்ன வாங்க வரும் நூறு?
ஆமா தெரியும்.
மரத்தில் இப்படி என்ன வாங்க நூறு? ஆ ஆ ஆ
கன்னி கணக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு சரியா? அஞ்சு முழம். அதை நீங்க ஒவ்வொருத்தர் நீங்க பேசி வராதீங்கம்மா, எங்களை கேட்கணும். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
ரெண்டு கண்ணி சேர்த்து விட்டு அள்ளுமா. எப்படி கம்பு எடுத்துக்கிறவா?
ஏழு. இதுல என்ன தெரியுமா சையா?
ஆ
ஏழு முழம். இது ஏழு, அது அஞ்சு, இது ஏழு.
ஆ அது அஞ்சு தான் வரும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு முழம் சரியா?
ம் அது நாலு. ம்
அஞ்சு நாலு பதிமூணு முழம் இருக்குது.
ம்
இதுல என்னன்னு தெரியுமா? நியாயமா நாங்க விற்கிறோம். என்னன்னு சொல்லு. இதுல ஒரு முழத்தை அப்படி காமிச்சிட்டு ஒன்றரை முழமா இருக்க முடியாதுல்ல.
ஆமா. அது செய்ய முடியாது.
எப்படி இப்படி பார்க்கும்போது இப்படின்ட்டு லவக்கம் இப்படி இருக்க முடியாது.
அப்படி வாரியா? ம் இருக்க முடியாது, அது உண்மை.
அதனால நியாயமான விலைங்கிறதுனால இந்த இங்கே முழம் போட்டேன் பாரு. ஒன்று மூணு நாலு அஞ்சு ஆறு முழம் செய்யா.
ஆ இப்போ அது ஆறுநூறுவா கேட்பேன்.
ஆ நான்
ஆறுநூறுவாய்க்கு நாங்கள் இருபது ரூபாய்க்கா ஒரு வருஷத்துக்கு வாங்கி வச்சுட்டு போகிறோம். வாங்கிட்டு கேனத்திருக்கே.
ஆ அப்ப ஒரு கில்லு நம்ம வாங்கி வச்சுக்கலாம்.
ஆ வேணாம்மா.
ஆ ஆ வா வா.
சரி இப்போ எவ்வளவுக்கு தான் நீ கேட்கற?
அந்த இதுக்கு நீ கேட்குற.
ஆ
நாங்கள் பத்து மணி வந்து பிள்ளை கொடுக்குறது காய்ச்சி கொடுக்கணும். என்ன செய்ய?
ஆ ஆமா.
ஒரு ரூபா சும்மா கொடுமா, உனக்கு ஒரு பூ எடுத்துக்கிட்டு அப்புறம் என்ன
சும்மா கொடுக்கணுமா? ஆ
சும்மா கொடுத்தா நம்ம நாலு கில்லு
மண்டையாட்டுற
பரவாயில்ல,
வச்சுக்கலாம்.
பரவாயில்லாம.
உங்க கதை அப்படி வேற வேற சும்மா கொடுப்பாங்கன்னு
ஆ அப்புறம் அதை பத்திரமா வாங்கி பாதுகாப்பு பண்ணி வைக்க வந்து கொஞ்சம் விட்டாண்டா.
ஆ. நம்மளே வச்சிருந்தா
ஆ எங்கே
நாங்க கேட்டு வாங்கிடுவோம்.
எப்போ நாங்க வச்சிருந்தோம் உனக்கு தெரியாதே.
வாங்குவ? நீ உடனே மருதைக்கு போவ, பழனி போவ, இது இப்போ பல்லடம் போவ, உக்கடம் போவ.
சரியா? உனக்கு இதை விட முடி இன்னும் கொஞ்சம் வளரட்டும், இதை விட இன்னும் நல்ல பூவாவே வாங்கி தந்தாரு.
ஆ என் பேச்ச மாத்திரியா?
இல்ல நான் நேர்மையாக தான் சொல்றேன், பேச்செல்லாம் மாத்தல.
ஆ ஆ கொடுத்தா அது வளர்ந்து வளருது, வளராமல் போகுது. எங்களுக்கு மூணு பேத்துக்கு மூணு பூ கொடுத்துருமா, இல்லை சண்டை வருமா?
ஆமா வெட்டிட்டு எங்க வச்சா?
சண்டை வருமா?
ம் சட்டி சண்டை வரும்.
வேணாம் சார். ஆ வேணாம், பூவுக்காக நம்ம சண்டை போட்டோம்னு இருக்கக்கூடாது.
ஆ ஆ
ஏன் தெரியுமா? இப்பவே கூடு விட்டு கூடு போயிற மாதிரி ஊடு விட்டு ஊடெல்லாம் போய் கேட்டாங்க.
ம்
என்ன சண்டை அது? அதனால கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி வீட்டுல தின்னுபிட்டு வீட்டுல படுக்காம ஊடேறி போய் இங்க பாரு கேட்டியா கதைய சண்டையாமா அப்படி.
ஆ ஆ சண்டை என்னன்னு வைக்கிறேன். ஆ ஆ
அதனால என்ன இந்த பூவுக்காக சண்டை போட்டோம்னு இருக்கக்கூடாது.
ஆ
அதனால என்ன சொல்றேன்னா, உனக்கு வந்து முடி வளரட்டும், இதை அப்படியே வச்சிருக்கேன்.
முடி வளர். சரி. ம்
இவளுக்கெல்லாம் இந்த பாரு, இன்னும் ரெண்டு ஆறு மாசம் போறடி, இன்னும் அரை மண்டைக்கு முடி போயிடும்.
இங்க வந்திருக்கா?
இங்க எங்க
இங்கே வந்துடும்,
இது வரைக்கும் வந்துருங்கிற முடி
திரும்ப?
இறங்கிருமா, வளர்ந்துருமா? இல்லை வளர்ந்துருச்சுல,
ஓ நீங்க அம்மா திருமங்கல்யம்
வளர்ந்துரும்.
வந்து
ஓராயிரம். நான் அந்த பக்கம் அப்படி கோதுங்க ஈராயிரம்.
வந்து
இதுக்கு வந்து இந்த பூவை நீங்க வச்சே ஆகணும்,
ஆமா அழகா வச்சுக்கலாமா? அப்படி.
லக்கா வைக்கலாம்.
வைக்கலாம். நன்றி உறவுகளே. இதை வந்து நம்ம RAMYOGAங்கிற இன்ஸ்டா பேஜ் வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து ஓனா அதை தயாரிக்கிறாங்க. நிறைய மக்கள் நிறைய பேர் அவங்ககிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நான் பார்த்துருந்தேன், பார்த்துட்டு நமக்கு ஒரு ரெண்டு பூ அனுப்புடா தங்கம் அப்படின்னு. அம்மா கண்டிப்பாக நானே நினச்சிருந்தேன், நீங்களாவே கேட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக அனுப்பியிருக்காங்க பூ. கண்டிப்பாக அது பிடிச்சிருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு உறவுகளை. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நீங்கள் வந்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கீழே எங்களோட ஐடியில் கீழே கொடுக்குறோம். பார்த்துட்டு அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் போடுங்க. அவங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அது என்ன என்ன பேச சொல்லி கேட்டு அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பிச்சு விடுவாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நன்றி. சொல்லுமா.
நன்றி, வணக்கம்ப்பா.
நன்றி, வணக்கம்
ஆ.
எல்லாரும் கேட்டு வாங்க.
எல்லாருக்கும்.
நீ சொல்லுங்க.